நேர் வழி வராது, நீ கொல்ல வழி போறன்னா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ, எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. sekar babu தான் சொல்ற, நின்னு பதில் சொல்லணும். ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச, இன்னைக்கு ஓட்டை வாங்கி நீ எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற. நீ நிலையா நிக்க போறது இல்லை, இது உறுதி. எங்களுக்கு தேவை என்ன சம்பளம் தான் கேட்குறோம். பாரதி அண்ணன் வாங்கி கொடுத்த சம்பளம் 8 மாசம் தான் ஆகுது. அந்த 8 மாசத்துக்குள்ளேயே 9வது மாசத்துல ரோட்ல உட்கார வச்சுட்டா ஸ்டாலின். அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? 19/1/2021 அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. என்னன்னு கொடுத்தாரு முதல்வர்? நான் ஆட்சி கட்டில உக்காந்தேன்னா உங்களுக்கு துப்புர பணியாளருக்கு நிரந்தர பணியாளர் கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறாரு. அந்த பேப்பர் என் கவர்ல இருக்குது. இவ்வளோ செய்துட்டு சொல்லாத கொள்ளாத அண்டை வீட்டு குழுவுன்னு ஒன்று ஆரம்பிச்சு ராமிக்கு கான்ட்ராக்ட்ல விட்டாங்க. அதனால எஸ்டி எஸ்சின்னு போட்டு ஒரு புக்கை தூக்கின்னு வந்து வச்சுக்கிறான். எப்போ இந்த ஒரு மாசத்துல அதுல கையெழுத்து எல்லாம் மொத்தமா போடுங்க, மொத்தமா உங்களுக்கு சம்பளம் வரணும். தூக்கி தெருவில் உட்கார வச்சுட்டான். 31 ஒரு நாள் ஆர்டர் போட்டு கோர்ட்டு மூலியமா பாரதியான உங்களுக்கு வந்து ஜீவோ பாஸ் பண்ணியாச்சு, உங்களுக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரத்தையும் கழிச்சு 5 மகளிர் உக்காந்தாங்க அம்பத்தூர்ல. 6 நாள் உண்ணாவிரதம். அந்த 6 நாள் உண்ணாவிரத்துல 30ஆம் தேதி சொல்றானுங்க, நீங்க உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, உங்களுக்கு 31 ஜீவோ பாஸ் பண்ணிட்ட உங்களுக்கு சம்பளம் கூடி வரும் அப்படின்னு சொல்லி எங்க கூட்டத்தை கழிச்சு 1ஆம் தேதி உங்களுக்கு வேலை இல்லை போங்க, சிஎல் மேஸ்திரி எல்லாம் எங்க கையில கையெழுத்து வாங்க மாட்டேன். இதே கவுன்சிலர் வந்தா 4 மணிக்கு சிஏ போன் பண்றாரு. மா ஏகவலி 4 மணிக்கு வந்துரு, வர்றாரு சிஎம் இந்த ரூட்ல, நீ யார் யாருக்கு ஃபோன் பண்ணுமோ ஃபோன் பண்ணி வர வைன்னு. 5 மணி ஆனாலும் 4 மணி ஆனாலும் நாங்கள் ஓடியாரணும். குடும்பத்தை விட்டு தூக்கத்தை விட்டு இந்த வேலை ஓணுமே காலத்து சோறாச்சுன்னு ஓடியாருவோம். அப்படி இருந்தா எங்களை தூக்கி இன்னைக்கு நடு ரோட்டில் உரிய உனக்கு நியாயமா, உனக்கு நீதியா, தர்மமா? இந்த ஆயிரக்கணக்கான கண்ணீருக்கு நீ பதில் சொல்லிட்டு நீ நடு. நேர் வழி வராது, நீ கொல்ல வழி போறன்னா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ, எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. sekar babu தான் சொல்ற, sekar babu தான் சொல்ற. அந்த sekar babu தில்லா வந்து மக்கள் மனதுல நிக்கிறவன் நின்னு பதில் சொல்லணும், நின்னு பதில் சொல்லணும். ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச, இன்னைக்கு ஓட்டை வாங்கி நீ எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற. நீ நிலையா நிக்க போறது இல்லை, இது உறுதி.